விஜயகாந்த் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு அவர் நடிக்க வாய்ப்பு தேடி சென்ற காலத்தில் அவருக்கென்று சில பிரத்யேகமான போட்டோக்களை எடுத்து கொடுத்தவர் ராசி ஸ்டூடியோ அதிபர் ஆசை தம்பி. அவர் முதல் முதலாக விஜயகாந்துக்கென்று சில போட்டோக்களை எடுத்து கொடுத்ததும், விஜயகாந்த் ஒவ்வொரு ஸ்டூடியோவாக சென்று ஒவ்வொரு சினிமா கம்பெனியாக சென்று வாய்ப்பு கேட்க அந்த புகைப்படங்களை பயன்படுத்தியதையும் அவருடைய நினைவுகளில் இருந்து ராசி ஸ்டூடியோ போட்டோகிராஃபர் ஆசை தம்பி சொன்ன விஷயத்தை இங்கே தருகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்த ஸ்டூடியோவை ஆரம்பிச்சேன். அப்போ விஜயகாந்த் பேரு விஜயராஜ். சொந்தமா ரைஸ் மில் வச்சிருந்த அழகர் சாமி நாயுடுவின் மகன். மில் வேலையை முடிச்சிட்டு நண்பர்களோடு அவர் டாப் படிக்கிற இடம் சேனாஸ் பிலிம்ஸ் ஆபீஸ் அலுவலகம் வாசலில். ரஜினி அப்போது அவ்வளவு ஃபேமஸ் கிடையாது. அதனால் அவர் நடித்த படங்கள் வாங்க யாரும் ரெடியா இல்லை. அப்போது ஹாஜியார் தான், முகமது மசூக் அவர்தான் ரிஸ்க் எடுத்து ரஜினி படங்களை ரிலீஸ் செய்தார். படங்கள் தொடர்ந்து ஹிட் ஆனதால் ரஜினி ஹாஜிக்கு நல்ல லாபமும் கிடைச்சது. ரஜினியை ஹீரோவாக போட்டு படம் தயாரிக்கணும் என்று ஹாஜி ஆசைப்பட்டார். ஆனால் ரஜினியால் கால்ஷீட் கொடுக்க முடியவில்லை. அதனால் சினிமா ஆசையோடு தன் பக்கத்திலேயே இருந்த விஜயராஜுக்கு விஜயகாந்த்னு பெயர் வச்சார். அவரை வளர்த்து விட முடிவு செஞ்சார். தனக்கு தெரிந்த தயாரிப்பாளர் இயக்குநர்களிடம் எல்லாம் விஜயராஜை அறிமுகப்படுத்தி வைத்தார். சினிமாவில் நுழையணும்னா முதல்ல போட்டோ ஆல்பம் ஒன்னு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி விஜயகாந்தை சில ஸ்டூடியோக்களுக்கு அனுப்பி வச்சார். அங்கே எடுத்த போட்டோக்களில் திருப்தி இல்லாமல் என் ஸ்டூடியோவுக்கு வந்தார் விஜயகாந்த். நான் எடுத்து கொடுத்த போட்டோஸ் அவருக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அண்ணே, என்னை ரஜினிகாந்த் மாதிரி எடுங்க அண்ணே என்று கேட்டு ரஜினி மாதிரி ஸ்டைலாக போஸ்ட் பண்ணி போட்டோ எடுத்தார். தினம் ராத்திரி உட்கார்ந்து ஸ்டூடியோவில் போட்டோஸ் எடுப்போம். அதுல இருந்து முப்பத்தி ஆறு போட்டோக்களை செலக்ட் பண்ணி பிரிண்ட் போட்டு கொடுத்தேன். சென்னை லாட்ஜில் தங்கியிருந்தபடி ஒவ்வொரு சினிமா கம்பெனிக்கும் போட்டோக்களை கொடுத்து கொண்டு வாய்ப்பு கேட்டுக்கொண்டு இருந்தார் விஜயகாந்த். அந்த போட்டோஸ் தீர்ந்துருச்சுன்னா உடனே லெட்டர் போடுவார். பத்து பதினஞ்சு பிரிண்ட் போட்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் கொடுத்து அனுப்புவேன். அந்த போட்டோக்களை பார்த்து கடையநல்லூர் எம் ஏ காஜா இனிக்கும் இளமை படத்தில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்தார். புதுமுகம்ங்கிறதால அந்த படத்தை மதுரையில் ரிலீஸ் பண்ண யாரும் ரெடி இல்லை. அந்த படத்தின் மதுரை ஏரியா ஹாஜியார் தான் வாங்கி மதுரையில் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுவதற்கு விஜயகாந்தின் அப்பா அழகர்சாமி நாயுடு தான் அப்போது சென்ட்ரல் தியேட்டர் ஏரியாவுக்கு கவுன்சிலர். தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி தியேட்டரில் படத்தை ரிலீஸ் பண்ணினார். இருந்தாலும் மூணு நாள் தான் தியேட்டர் கொடுப்போம், படம் ஓடலைன்னா தூக்கிடுவோம் என்று தியேட்டர்காரங்க கராராக சொல்லிட்டாங்க. அதனால அழகர் சாமியே கை காசு செலவு செய்து நிறைய பேருக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தார். அந்த டிக்கெட்ல நானும் போய் படம் பார்த்தேன்.
ஆரம்பத்துல ரஜினிகாந்தை இமிடேட் பண்ணினாலும் கூட பின்னர் தனக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கி வெற்றி பெற்றார் விஜயகாந்த். ஸ்டார் ஆன பின்னாடி மதுரைக்கு வந்த விஜயகாந்த் அப்போ பிரபல சினிமா பத்திரிகையான பொம்மையில் என்னை பற்றியும் என் ஸ்டூடியோ பற்றியும் பாராட்டி சொல்லியிருந்தார். அது இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சந்தோஷமான அனுபவம் என்று நெகிழ்ச்சியோடு சொல்கிறார் ராசி ஸ்டூடியோ போட்டோகிராஃபர் ஆசை தம்பி. அவருடைய ஸ்டூடியோ வாசலில் அவர் வைத்திருக்கும் வாசகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திரு விஜயகாந்த் அவர்கள் சினிமாவில் நடிக்க நன்றாக பல ஸ்டில்ஸ் எடுத்து கொடுத்த ராசியான ஸ்டூடியோ இதுதான் என்று அவருடைய ஸ்டூடியோ வாசலில் ஒரு வாசகம் எழுதி வைத்திருக்கிறார். அங்கு அவர் விஜயகாந்தை அப்போது எடுத்த போட்டோக்களையும் வைத்திருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.